ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் வருஷம் ஜூன் முப்பது சைபீரியாவில் இருக்கக்கூடிய Tunguska ரிவர் அப்படிங்கிற ஒரு ஆற்றுக்கு மேலே மிகப்பெரிய ஒரு வெடிப்பு நிகழ்து. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவுக்கு இருந்த எல்லா மரங்களுமே வேரோட சாய்க்கப்படுது. எண்பது மில்லியன் மரங்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சதா சொல்கிறாங்க. அந்த இடத்துல அந்த மான வேட்டையாட போன அந்த வேட்டையாளிகளும் பூர்வ குடியினர்கள், அந்த காட்டுவாசிகள் வாழ்ந்துட்டு இருப்பாங்களா, அவங்க எல்லாருமே சூரியனை விட பிரகாசமான ஒரு வெளிச்சத்தை பார்த்தோம். நாற்பது மீட்டர் கிட்ட பக்கத்தில் இருந்தவங்களாம் தூக்கி எறியப்பட்டதா சொல்லப்படுது. அந்த காட்டில் இப்போ வரைக்குமே அந்த மரங்கள் திரும்ப வளர்றதுக்கு கஷ்டப்படுதாங்க. ஆனால் ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வெடிப்பு நிகழ்ந்த இடத்துல எந்த ஒரு தடயமும் கிடைக்கல. இப்போ வரைக்குமே எதனால் அந்த வெடிப்பு எப்படி நிகழ்ந்ததுன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் மண்டி வச்சுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம ரெக்கார்ட் பண்ணதுலேயே ஒரு மிக பிரம்மாண்டமான வெடிப்பாக இதை கன்சிடர் பண்ணுறாங்க. இந்த மர்மமான வெடிப்புக்கு பின்னாடி என்ன உண்மை மறைஞ்சிருக்கு? This is unsigned. மாபெரும் Tunguska வெடிப்பு. ஜூன் முப்பது அதிகாலையில் தான் இந்த ஒரு வெடிப்பு நிகழ்ந்ததா நோட் பண்ணப்பட்டிருக்கேன். அங்கே வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் இந்த வெடிப்பை பற்றின சில ரெக்கார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த நடந்த டைம்ங்கிறது நைன்டீன் ஓ எயிட்டாக இருந்தாலும் இதை பற்றின ரிசர்ச்சுங்கிறது பதினேழு வருஷம் கழிச்சு தான் ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இந்த இடம் ஒரு அடர்ந்த காட்டு பகுதி. இந்த காட்டுக்குள்ளே போகிறதுங்கிறதும் எங்கே அந்த வெடிப்பு நிகழ்ந்ததுன்னு சொல்லி தேடி பார்க்குறதுங்கிறதும் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ரொம்பவே ரிமோட்டான ஒரு பிளேஸ். அங்கே வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் எண்ணிக்கையே குறைவு தான். அங்கே வாழ்ந்துட்டு இருந்த பூர்வக்குடியினர்கள் அந்த அதிகாலையில் வந்து பார்த்தோன்னா மான்களை வேட்டையாடும் போது ஒரு மிக பிரகாசமான வெளிச்சத்தை பார்த்ததா சொல்கிறாங்க. ஏழு மணி போல் நீல நிறத்தில் ஒரு வெளிச்சம் வானத்திலிருந்து தரையை நோக்கி வந்திருக்கு. அந்த வெளிச்சம் ஒரு ஸ்ட்ரீக்கா கிட்டத்தட்ட ஒரு நேர்கோட்டில் வந்து இவங்க கண் கெட்டின அந்த தூரத்தையும் தாண்டி ஹொரைசனை தாண்டி விழுந்ததா சொல்கிறாங்க. அது தரையை தொட்ட மாதிரி எங்கேயுமே ரிஃப்ளெக்ட் ஆகலை. பட் அந்த இடம் ஹொரைசனை தாண்டிட்ட அப்புறம் மிகப்பெரிய ஒரு வெடி சத்தத்தை அவங்க கேட்டதாகவும் அதை தொடர்ந்து வந்த அந்த ஷாக் வேவ் இந்த விஷயத்தை பார்த்துட்டு அவங்கள நாற்பது அடி தூக்கி ஏறதாகவும் சொல்லப்படுது. பக்கத்தில் இந்த மரங்கள் எல்லாமே வேரோட சாஞ்சிருக்கு. நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு செகண்ட் வரைக்கும் தொடர்ந்து அந்த சத்தம் திரும்ப அவங்களுக்கு கேட்டிருக்கேன். ஏதோ ஒரு போர்க்களத்தில் நாங்கள் மாட்டிட்டு இருந்து குண்டு மழை பொழிஞ்ச மாதிரி எங்களுக்கு சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி அந்த பூர்வக்குடியினர்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்களாம். அந்த சத்தம் கிட்டத்தட்ட இப்படி தான் இருந்திருக்கும். சூடான காற்று அவங்க தோல் மேலே பட்டு தோலை எரிக்கிற அளவுக்கு ஃபீலை கொடுத்துருக்காங்க. அண்ட் தரையிலுமே அவங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ரிக்டர் அளவுக்கு நிலநடுக்கத்தை ஃபீல் பண்ணதாகவும் சொல்கிறாங்க. ஸோ நிலமும் நடுங்கியிருக்கு, சுற்றி இருக்க மரங்கள் சரிஞ்சிருக்கு, மனிதர்களுமே தூக்கி எறியப்பட்டிருக்காங்க. லவுடான சத்தம். இது எல்லாத்துக்குமே என்ன காரணம் சொல்லி அப்போதைக்கு அவங்களுக்கு சுத்தமாக புரியல. பதினேழு வருஷம் கழிச்சு தான் நிறைய மீட்டராலஜிஸ்ட் அண்ட் ஜியாலஜிஸ்ட் அந்த இடத்த பார்வையெடுத்து என்ன அங்கே நடந்திருக்கும்னு சொல்லி ரிசர்ச் பண்ண கிளம்புறாங்க. ஸோ ஆராய்ச்சியாளர்கள் இந்த இடத்துக்கு வந்து சேர்றதுக்கே இருபது வருஷம் கிட்ட ஆகியிருக்கு. அங்கே போய் பார்த்தா இவங்களுக்கு மிகப்பெரிய ஷாக். அவங்க நினச்சதை விட இந்த இடம் பிரம்மாண்டமான ஒரு அழிவை சந்திச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவுக்கு இருந்த எல்லா மரங்களுமே ஒரு ரேடியல் பேட்டர்னில், அதாவது மையப்பகுதியை சுற்றி வெளிப்பக்கமாக தூக்கி எறியப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட எண்பது மில்லியன் மரங்கள் அழிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த இடத்த நீங்கள் பார்த்தாலே தெரியும், மரங்கள் இந்த பிரான்ச்சஸ் எதுவுமே இல்லாமல் தனித்து நிற்கிறதும், சில மரங்கள் அப்படியே வெளிப்பக்கமாக தூக்கி எறியப்பட்டு முறிக்கப்பட்டிருக்கிறதுமே உங்களால் உணர முடியும். அஞ்சு லட்சம் ஏக்கர் கிட்ட வட்டமான ஒரு பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா சேதம்ங்கிறது நடந்திருக்கு. ஆனால் ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு பொருளும் அங்கே வந்து விழுந்ததுக்கான அடையாளமே தென்படல. அதாவது ஒரு எரிக்கல் ஒரு இடத்துல வந்து விழுந்துச்சுன்னா அங்கே ஒரு பள்ளம் உருவாகும், அந்த கிரேட்டர்னு சொல்லுவாங்க. அந்த கிரேட்டருக்குள்ளே பெருசாக எந்த ஒரு புல் பூண்டுமே இருக்காது. ஆனால் இங்கே அப்படி அடையாளமே இல்லைங்க. எந்த ஒரு பொருள் வந்து தாக்கின மாதிரி அங்கே ஒரு எஃபெக்டே கிரியேட் ஆகலை, மேட்டு பள்ளம் சொல்லி எதுவுமே உருவாகலை. தாக்கின மிச்சம் மீதி பொருட்கள் கூட அங்கே இல்லவே இல்லை. ஜஸ்ட் லைக் that ஒரு எக்ஸ்ப்ளோஷன் நடந்து மறைஞ்சிருக்கு. இந்த இம்பேக்ட் நடந்த அடுத்த ரெண்டு வாரம் அந்த இடத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான வெளிச்சத்தை அவங்க நோட் பண்ணியிருக்காங்க. பாதி நிலா வெளிச்சத்தை பார்த்துருக்கீங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த காட்டுக்கு மேலே அந்த மின்மினி பூச்சிகள் பறக்கிற அந்த ஒரு பாதி நிலா வெளிச்சத்தை அவங்க பார்த்துருக்காங்களாம். அந்த ஏரியா மக்கள் ரெண்டு வாரம் கிட்ட அந்த வெளிச்சம் நீட்டிச்சதாக சொல்கிறாங்க. ரெக்கார்ட் பண்ண வரைக்குமே பெரிய உயிரிழப்புகள் எதுவும் நடக்கலை. ஐ மீன் இப்போ வரைக்குமே மூணு பேர் செத்துருக்கலாம் சொல்லி எண்ணப்படுதே தவிர்த்து அது கன்ஃபர்மேஷனும் கிடையாது. ஏன்னா அது அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ளே நடந்திருக்க அந்த காரணத்தினால பெருசாக மக்கள் புழக்கம் இல்லை, உயிரிழப்புகளும் கம்மியாக தான் இருந்திருக்கு. ஆனால் அங்கே வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இந்த காட்டோட கடவுள் தான் எங்களை தண்டிச்சிருக்காங்க, நாங்கள் ஏதோ தப்பு செஞ்சுருக்கோம் போல, அதனால தான் இந்த தண்டிக்கிறதுக்காக இந்த இடத்துக்கு காட்டோட கடவுள் வந்திருக்காருன்னு சொல்லி அவருக்கு அந்த மரத்திலேயே ஒரு தனி சிலையுமே எழுப்பியிருக்காங்க. அங்கே விழுந்த பள்ளம் கிடையாது, வானமும் ஒரு ரெண்டு வாரம் கிட்ட ஒழுகிறதுக்கு வட்டமான பேட்டர்னில் இம்பேக்ட் நடந்த மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய மரங்கள் அழிக்கப்பட்டிருக்கு. காரணத்தை தேடி ஆராய்ச்சியாளர்கள் அந்த இடத்த நோட்டை விட போகிறாங்க. நைன்டீன் டுவெண்ட்டி ஒனில் லேனட் குலிக்குங்கிற ஒருத்தர் அந்த மக்கள் கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் டேரெக்டாகவே அந்த இடத்துல அந்த மைய பகுதிக்கு போய் செக் பண்ணி பார்க்குறாரு. அவங்களுடைய முதல் எண்ணம் என்னவா இருந்துச்சுன்னா, ஒரு எரிக்கல் வந்து விழுந்திருக்கலாம், ஒரு எரிக்கல் தான் இந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட் கிரியேட் பண்ணுன்னு சொல்லி அதுக்கான சாம்பிள்ஸ் கிடைக்குதான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனால் அங்கே அந்த மாதிரி எரிக்கல் வந்ததுக்கான அடையாளமே தென்படல. எரிக்கல் உடஞ்சிச்சுன்னா அது மிச்ச மீதியாக தான் அங்கே கிடைக்கணும்ல, அந்த மாதிரி ஒரு சாம்பிள் கூட அவங்களால எடுக்க முடியல. பட் வெடி விபத்தை சுற்றி இருந்த அந்த மரங்களில் ஒரு வித்தியாசமான தீக்காயம்ங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக இங்கே ஒரு நெருப்பு பிழம்புங்கிறது உருவாகியிருக்கு, அது உண்மை. ஆனால் காட்டு தீ போல மிக பெருசாக அது பரவலை. ஸோ தெர்மல் பிளாஸ்ட்டுங்கிறது நடந்திருக்கு. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? ஏன்னா அந்த சமயத்தில் இந்த மாதிரி தெர்மல் பிளாஸ்ட், நியூக்ளியர் வெப்பன்ஸ்லாம் எந்த ஒரு மனிதர்களுமே உருவாக்கலை. ஸோ மனிதனால் உருவாக்கப்படாத நேச்சுரலாக ஏதோ ஒரு சம்பவம் இங்கே நடந்திருக்குன்னு சொல்லி அவங்க தேடி அதுக்கான ஹைப்போதெசிஸை முன்னிறுத்தி வைக்கிறாங்க. இதுக்கு இதுதான் காரணம்னு அவங்களால சொல்ல முடியலனாலும் இப்படி நடந்திருக்கலாம் சொல்லி சில முக்கியமான ஹைப்போதெசிஸ் முன்னிறுத்தி வைக்கப்படுது. அந்த முக்கியமான ஒன்று தான் ஏர்பர்ஸ்ட். ஸோ இந்த மாதிரி நம்ம பூமியை சுற்றி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விண்கற்கள் வலம் வந்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி எரிகற்கள் அப்பப்போ நம்ம பூமிக்குள்ள வந்து இந்த பூமியோட அட்மாஸ்பியர் ஃப்ரிக்ஷன் காரணமாக எரிச்சு சாம்பலாக்குறது வழக்கம் தான். இதில் டென்சிட்டி கூட அதிக அயன் கண்டென்ட் வச்சிருக்கக்கூடிய இந்த எரிக்கற்கள் பூமிக்குள்ளே வரும்போது டக்குன்னு எரிஞ்சிடாது. பட் அதே சமயத்தில் அது ஏற்படுத்தக்கூடிய அந்த வெப்பம்ங்கிறத தாங்க முடியாமல் எரிக்கல் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் இந்த ஃப்ரிக்ஷனோட ஹீட் காரணமாக நம்ம பூமிக்கு மேலே தரையை தொடாமலே வெடிச்சு சிதறிடும். இதை ஏர் பர்ஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த வெடிப்பு அப்போது ஒரு மிகப்பெரிய ஷாக் வேவும் நெருப்பும் உருவாகும். எரிக்கலோட அந்த சைஸை பொறுத்து இந்த வெளிப்படுத்தக்கூடிய அந்த எனர்ஜிங்கிறது மாறுபடும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஏர் பர்ஸ்ட் இங்கே நடந்திருக்கலாம். ஸோ தரையை தொடாமல் ஒரு எரிக்கல் இங்கே வெடிச்சு சிதறி இருக்கலாம். இந்த அழிவுக்கு அந்த ஏர் பர்ஸ்ட் தான் காரணம்ங்கிற மாதிரி ஒரு ஹைப்போதெசிஸை முன்னிறுத்தி வைக்கிறாங்க.
அதுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக நூறு வருஷம் கழித்து பிப்ரவரி டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ரஷ்யாவில் செலனோவிஸ்க் அப்படிங்கிற ஒரு இடத்துல இதே ஏர்பஸ்ட்டை நம்ம ரெக்கார்டும் பண்ணியிருக்கோம். நம்ம இது வரைக்கும் பூமியில் பார்த்ததில் ரெண்டாவது மிக பிரம்மாண்டமான ஏர்பஸ்ட் இது. ரஷ்யா செலனோபிஸ்க் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருபது மீட்டர் நீளமுள்ள ஒரு விண்கல் பூமியோட இந்த வளிமண்டலத்தை தாண்டி வரும்போது எரிஞ்சு சாம்பலாச்சு. அந்த வெப்பம் தாங்க முடியாமல் தரைப்பகுதியிலேருந்து முப்பது கிலோமீட்டர் உயரத்தில் அது வெடிச்சு செதறிச்சு. குட்டி விண்கல்லாக இருந்தாலும் இது வெளிப்படுத்த அந்த எனர்ஜிங்கிறது பாயிண்ட் ஃபைவ் மெகாட்டனுக்கு ஈக்குவலாக இருந்திருக்கு. அதாவது முப்பது நாகசாகி ஹீரோஷிமா பாம்புக்கு அளவுக்கு ஒரு எனர்ஜி இது வெளிப்படுத்தியிருக்கு. இதுலேருந்து வெளிப்பட்ட அந்த ஷாக் வேவ் அந்த வெடிப்பு நடந்த இடத்துலேருந்து நூறு கிலோமீட்டர் வட்டத்துக்குள்ளே இருந்த எல்லா அந்த பில்டிங்ஸோட கண்ணாடியுமே பார்த்தீங்கன்னா உடச்சிருக்காங்க. எல்லாமே ரெக்கார்டில் இருக்குது. ஸோ அந்த ஒரு குட்டி விண்கல் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெடிப்பை நூறு கிலோமீட்டர் ரேஞ்சுக்குள்ளே ஏற்படுத்தியிருக்குன்னா அஞ்சு லட்சம் ஏக்கரில் ஒரு சம்பவத்தை செஞ்ச Tunguska மேலே வெடிச்ச அந்த எரிக்கலோட எடை எந்த அளவுக்கு இருந்திருக்கும்? கணக்கெடுப்பின்படி இருநூறு மீட்டராக இருக்கலாம்னு சொல்லி எண்ணப்படுது. அது வெளிப்படுத்த அந்த எனர்ஜியோட அளவு ஃபிஃப்டீன் மெகாட்டன். ஹிரோஷிமா நியூக்ளியர் பாம்பை விட ஆயிரம் மடங்கு அதிக எனர்ஜியை அந்த விண்கல் வெளிப்படுத்தியிருக்கு. சப்போஸ் ஏர்பஸ்டாக இருக்கும் பட்சத்தில் நம்ம பூமியில் இது வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணதுலேயே செம பவர்ஃபுல்லான ஒரு ஏர்பஸ்டாகவும் பவர்ஃபுல்லான ஒரு எரிக்கல் வெடிப்பாகவும் இதுதான் கன்சிடர் பண்ணப்படுது. அதுதான் நம்பர் ஒன். செவலனிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் டூ. பட் சப்போஸ் அந்த மாதிரி ஒரு எரிக்கல் வெடிப்பு நடக்கும் பட்சத்தில் அந்த வெடித்த மீட்டியரைட்ஸுங்கிறது அங்கே தான் சிதறடிக்கப்பட்டிருக்கணும். அந்த மாதிரி எந்த ஒரு சாம்பிள்ஸுமே இது வரைக்கும் நடத்தின சர்வேல இந்த பக்கம் ரிசர்ச்சர்ஸால் கண்டுபிடிக்கவே முடியல. ஆனால் செவலனிஸ்கில் வெடித்த அந்த விண்கலோட சாம்பிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்த்தா மேபி இங்கே வந்தது ஒரு வால் விண்மீனாக இருக்க சான்சஸ் இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஒரு குட்டி காமெட். காமெட்டுங்கிறது மோஸ்ட்லி ஐஸ் அண்ட் டஸ்ட் பார்ட்டிகல்ஸால் தான் உருவாக்கப்பட்டிருக்கும். எரிக்கற்கள் போல் அது டென்ஸாக ஸ்ட்ராங்கான மெட்டீரியல்ஸாக இல்லாமல் இந்த ஐஸ் அண்ட் டஸ்ட் பார்ட்டிகல்ஸாக இருக்கும்போது பூமிக்குள்ளே என்ட்ராகும் போதே கரைஞ்சிருக்கும். மிச்சம் மீதி தான் பாசிபிளி வெடிச்சிருக்கும்னு நினைக்கிறாங்க. அண்ட் ஐஸ் பார்ட்டிகல் கரைஞ்சி இந்த மாதிரி அட்மாஸ்பியரில் பரவி இருக்க அந்த காரணத்தினால சூரிய வெளிச்சத்தை அது நைட்டு ரிஃப்ளெக்ட் பண்ணி வானம் ஒளிர்ந்து இருக்கக்கூடும். ஏன்னா ரெண்டு வாரம் கிட்ட அந்த இரவுல வானம் ஒளிர்ந்ததா அங்கே வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்க அந்த காரணத்தினால பாசிபிளி உள்ளே வந்தது ஒரு காமெட்டாக இருக்கலாம். அது ஒரு ஃபுல் காமெட்டாக இல்லாமல் நம்ம பூமியை கடந்து போன ஒரு காமெட்டோட துண்டு பகுதியாக இருக்க சான்சஸ் இருக்கும்னு நினைக்கிறாங்க. இதுவுமே ஒரு ஹைப்போதசிஸாக தான் முன்னெடுத்து வைக்கப்பட்டிருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் அது காமெட்டாக விண்கல்லாம் நம்மளால் இப்போதைக்கு கன்ஃபார்ம் பண்ண முடியல. பட் ஏர்பஸ்ட் நடந்திருக்கக்கூடும், செவன்ட்டி பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குன்னு சொல்லி இப்போ லேட்டஸ்ட்டாக எடுத்த பல சர்வேல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டும் பண்ணியிருக்க அந்த காரணத்தினால ஏர்பஸ் தான் நம்பர் ஒன் பாசிபிள் ஆப்ஷனாக இருக்குது இப்போதைக்கு. Second option maybe methane gas எக்ஸ்ப்ளோஷனாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நம்ம பூமி கட்டியில் ஏற்கப்பட்ட நேச்சுரல் கேஸஸ் நிறையவே இருக்குது. இந்த மாதிரி அந்த வெடிப்பு நிகழ்ந்த இடத்துல ஒரு நேச்சுரல் கேஸ் வெளியே வந்திருக்கலாம். அது ஏதாவது சின்னதாக சூரிய வெப்பத்துக்கு இக்னைட் ஆகி பற்றிக்கிட்டு ஒரு பெரிய பாம்பு போல் வெடித்து சிதறி இருக்கலாம் சொல்லி என்றாங்க. ஏன்னா அந்த வெடிப்பு நிகழ்ந்த இடத்துல நெருப்பு உருவாகியிருக்கு. சில மரங்கள் அங்கே எரிஞ்சு போனதுக்கான ஆதாரம் கிடைச்சிருக்கு. சப்போஸ் அப்படி இருக்கும் பட்சத்தில் மேபி ஒரு நேச்சுரல் கேஸ் எக்ஸ்ப்ளோஷன் அந்த ஒரு வெடிப்புங்கிறது நடந்திருக்கலாம் சொல்லி நினைக்கிறாங்க. பட் இப்போதைக்கு அந்த இடத்துல போய் தேடி பார்த்தா அப்படி எந்த ஒரு வெண்ட்டுமே இருக்கதா அவங்க பார்க்கல. நேச்சுரல் கேஸ் எரிவாயு எப்படியாச்சும் ஒரு வகையாக வெளில வந்து தானே ஆகணும். பட் அப்படி ஒரு வழி இருக்கதை இந்த ரிசர்ச்சர்ஸால் கண்டுபிடிக்க முடியாத அந்த சமயத்தில் மீத்தேன் கேஸுங்கிறதும் ஒரு பேசிக் ஐடியாவாக ஒரு ஹைப்போதசிஸ் தான் முன்னிறுத்தி வைக்கப்படுது. ஏன்னா ஏர்பஸ்ட் நடக்கும்போதும் நெருப்புங்கிறது வெளியிடப்பட்டிருக்கும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல சில மரங்கள் மட்டும் எரிஞ்சிருக்க அந்த காரணத்தினால ஏர்பஸ்டாகவே அது இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். அப்படி இல்லைனா இன்னும் சில பேர் இதை எக்ஸாக்டிக் மெட்டீரியல் கூட கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க. லைக் ஒரு குட்டி மினியேச்சர் பிளாக் ஹோலையும் உருவாக்கி கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நைன்டீன் சிக்ஸ்டீஸ் ரேஞ்சஸில் இந்த பிளாக் ஹோல் பற்றின ரிசர்ச்சுங்கிறது கொஞ்சம் டெப்த்தாகவே போகிற அந்த சமயத்தில் Tunguska event இல் ஏன் ஒரு குட்டி மினியேச்சர் பிளாக் ஹோல் கடந்து போயிருக்கக்கூடாது? ஐ மீன் குட்டினா ரொம்ப குட்டி, அட்டாமிக் சைஸில் எரிக்கலோட அந்த எடைக்கு நிகரில் ஒரு பிளாக் ஹோல் நம்ம பூமியை கடந்து போயிருக்க சான்சஸ் இருக்குது. அப்படி கடந்து போகும்போது பிளாக் ஹோல் தன்னை சுற்றி இருக்க எல்லாத்தையுமே உள்ளே இழுத்து ஒரு வெடிப்பை உருவாக்கி இருக்கக்கூடும் சொல்லி அப்படியும் ஒரு ஹைப்போதெசிஸ் தீரியை முன்னெடுத்து வைக்கிறாங்க. பிக் பேங் எக்ஸ்ப்ளோஷன் நடக்கிற அந்த சமயத்தில் இந்த யூனிவர்ஸில் நிறைய குட்டி குட்டி பிளாக் ஹோல்ஸ் உருவாக்கியிருக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டடிஸ் போய் தான் இருக்குது. நட்சத்திரங்கள் வெடிப்பையும் தாண்டி நமக்கு தெரியாத வகையிலையுமே பிளாக் ஹோல்ஸ் உருவாக்கப்படலாம். அந்த வகையில் ரொம்ப அட்டாமிக் சைஸில் ஒரு அணுவோட சைஸில் ஒரு பிளாக் ஹோல் நம்ம பூமியை கடந்து போகும்போது இந்த ஒரு எக்ஸ்ப்ளோஷன் நடந்திருக்க கூடும்னு சொல்லி நினைக்கிறது நல்லது தான். பட் அது நம்ம பூமியை கடந்து ஆப்போசிட் திசையில் போகும்போது அங்கேயும் ஒரு எக்ஸ்ப்ளோஷனுங்கிறது நடந்திருக்கும்ல. ஸோ எக்ஸிட் ஆப்ஷனுங்கிறத இந்த பக்கம் ஆராய்ச்சியாளர்களால் இப்போ வரைக்குமே கண்டுபிடிக்க முடியாத அந்த சமயத்தில் பிளாக் ஹோல் ஹைப்போதெசிஸ்க்குலாம் ஒன் பர்சன்டேஜ் தான் சான்ஸுங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. இந்த பிளாக் ஹோல் அது ஒரு அணுவோட சைஸில் நம்ம பூமி கடந்து போயிருக்குமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கம்மிங்க, வாய்ப்பு ரொம்பவே கம்மி. பட் பாசிபிள் எக்ஸ்பிளனேஷனுக்குள்ளே அதுவும் அடங்குது. எதனால் இந்த பிளாஸ்ட் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லி இப்போ வரைக்குமே பேச்சுவார்த்தைகள் அந்த ரிசர்ச்சுங்கிறது போயிட்டு தான் இருக்கேன். இந்த பிளாஸ்ட் நடந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு குட்டி லேக் இருக்காங்க. மேபி இந்த பிளாஸ்ட்டை உருவாக்கின அந்த கல் பக்கத்தில் அந்த குளத்தை உருவாக்கி இருக்கக்கூடும். அந்த கல் அந்த குளத்துக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லி அதுக்கான தேடல் ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. பட் எந்த ஒரு அப்டேட்டும் இது வரைக்கும் கிடைக்கல. பட் Tunguska அந்த ஆற்றுக்கு மேலே நடந்த அந்த வெடிப்புக்கு என்ன காரணம் சொல்லி இது வரைக்கும் நமக்கு தெளிவாக தெரியல. பட் மோஸ்ட் லைக்லி அது ஒரு ஏர்பஸ்ட்டாக தான் இருக்கணும். விண்கற்கள் இந்த மாதிரி பூமிக்குள்ளே வரும்போது நம்மளால் அதை பெருசாக தடுக்க முடியாத அந்த சுச்சுவேஷனில் இந்த மாதிரி ஒரு வெடிப்புங்கிறது நிகழும். அது தரையை வந்து தொடணுங்கிற அவசியம் கிடையாது. Tunguska event ஓட வெடிப்பு தரையிலிருந்து ஆறு கிலோமீட்டர் மேலே தான் நடந்திருக்கு. அந்த வெடிப்புலேயே உள்ள இருக்க ஒரு மிகப்பெரிய டேமேஜ் ஏற்பட்டிருக்குன்னா தரையை தொட்டுருந்தா என்ன நடந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. செவலானிஸ்க் அந்த இடத்துல நடந்த வெடிப்பு முப்பது கிலோமீட்டர் உயரத்தில் நடந்திருக்கு. நூறு கிலோமீட்டர் விட்டத்துக்குள்ளே இருந்த எல்லா அந்த பில்டிங்ஸோட கண்ணாடி சுவர்கள் உடைக்கப்பட்டிருக்கு. தரையை தொட்டிருந்தா நல்ல வேளை இப்படியான வெடிப்புகள் அந்த உயரத்தில் நடக்கிறது மட்டும் இல்லாமல் ஆட்கள் இல்லாத தனிமையான அந்த ரிமோட் பிளேஸில் நடக்குது. பட் அதுவே சப்போஸ் நம்ம சென்னைக்குள்ள வந்து விழுந்துருந்தா என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? ஹைப்போதெட்டிக்கலாக பார்க்கும்போது சென்னை எக்மோரில் விழுந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஏரியாவை சுற்றி இருந்த ரெண்டு கிலோமீட்டருக்கு இருந்த எல்லாமே கம்ப்ளீட்டாக அழிஞ்சிருக்கும். அது இந்த பிளாஸ்ட் ரேடியஸ் மட்டுமே எழுபது கிலோமீட்டர் விட்டத்துக்கு இருந்ததாக சொல்லப்படுது. மிகப்பெரிய காயங்களோட இருக்க பில்டிங்ஸ் எல்லாமே சுக்குநூறாக நொறுங்கி இருக்க சான்சஸ் அதிகம். அதோடைய எஃபெக்டை தமிழ்நாடு முழுக்கவே உங்களால் உணர்ந்திருக்க முடியுமாங்க? அகைன் ஒரு குட்டிக்கல் இருநூறு மீட்டர் கல் தான் அது, கிலோமீட்டர் சைஸ் கூட இல்லை. அந்த குட்டிக்கல்லோட வெடிப்பு தரையை தொடாமலே இந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டை கிரியேட் பண்ணுதுன்னா பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் சைஸில் இருக்கக்கூடிய அந்த எரிக்கற்கள் என்ன மாதிரி எஃபெக்டை இந்த பூமிக்கு உருவாக்கும்னு யோசிச்சு பாருங்க. சும்மாவை பேர் வச்சாங்க பன்னெண்டு கிலோமீட்டர் சைஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய அந்த எரிக்கற்களை பிளானட் கில்லர்ஸ்னு. ஸோ எரிக்கற்கள் பற்றின அவேர்னஸை இந்த Tunguska event மூலியமாகவே நம்ம உருவாக்கணும்னு சொல்லி NASA ஜூன் தேர்ட்டி அந்த நாளை நேஷனல் ஆஸ்ட்ராய்ட் டேவாக வந்து மாற்றுறாங்க. எல்லாருக்குமே இந்த ஆஸ்ட்ராய்ட் விண்கற்களை பற்றின ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரதுக்காகவே அந்த ஒரு நாளில் உலகம் முழுக்க நம்ம ஆஸ்ட்ராய்ட் டேவாக கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த மாதிரி லட்சக்கணக்கான விண்கற்கள் நம்ம பூமி சுற்றி வளம் வந்துட்டு இருக்கு. நாசா கணக்கெடுப்பின்படி நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூறு வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரியான ஈவெண்ட்ஸ் தொடர்ந்து நடக்கிறது தான். அடுத்த நிகழ்வுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரியும் எச்சரிக்கை விடுத்துருக்காங்க. அடுத்து எப்போ நடக்க போகுதுன்னு தெரியல. அப்படி நடக்கிற அந்த சமயத்தில் நம்ம இயற்கை கூட சண்டை போட்டு ஜெயிக்க வாங்க முடியும்? அந்த ஈவெண்ட் வர வரைக்கும் காத்திருப்போம். This is Unsigned, signing off.